நீங்கள் போக மாட்டீங்களா கோவிலுக்கு? கேகே சார் வாங்க. Welcome to Sophia channel. What's is today? Idli அப்பளம் கூட்டு. எந்த ஊர்ல இருந்து பேசுறீங்க? நான் சென்னைப்பா. ஹாய் தமிழ் சகோ, நலமா? நாளை போவேன். ஏன் இன்னைக்கு நைட்டு தானே விசேஷமா இருக்கும் சார், போவாங்க. 4 கால் பூஜை பார்க்கணும் அப்படின்றதுக்காக நைட்டு ஃபுல்லாக இருப்பாங்க. Bye. Okay KK brother. Like போட்டேன், thank you. ரொம்ப நன்றி உங்களுக்கு my friend KK sir. நீங்கள் எந்த ஊர் பாஷா? நம்ம சேனல் நியூவாக பார்க்குறவங்களா இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போதைக்கு ஒரு லைக் போடுங்க. வீடியோஸ்லாம் பாருங்கள், நல்ல கமெண்ட்ஸாக போடுங்க, வீடியோ ஷேர் பண்ணுங்கள். சாப்பிட்டீங்களா கேகே சார்? டைம் ஆயிடுச்சே, 8:30ன்னு நினைக்கிறேன். Go go today KK brother. என்னையா ஐயோ சார் என்ன இன்னைக்கு இங்கிலீஷ்லேயே பொழந்து கட்டுறாரு. குட்டி சேக்கா, குட்டி கே சேக் எங்கே பார்த்த மாதிரி இருந்தா ஐடியே. வாங்க வாங்க, welcome. Hi hi. அனைவருக்கும் வந்து மகா சிவராத்திரி நல்வாழ்த்துக்கள். எல்லாருமே கோயிலுக்கு போங்க, நல்லா வேண்டிக்கோங்க. எனக்குமே சேர்த்து வேண்டிக்கோங்க. நான் கோவிலுக்கு போகல, அதனால எனக்கும் சேர்த்து வேண்டிக்கோங்க. ஓகேவா? கோவிலுக்கு போகிறேங்க. என்னது இது? லைக் போட்டிங்களா? Thank you. பிரதரா சிஸ்டரா? இது ஐடியில் வந்து ப்ரோ இருக்கா, பிரதர் சிஸ்டர் இருக்கா மாதிரி இருக்கு, சரியா தெரியல. Okay, thank you. Same to you. உங்களுக்குமே சிஸ்டர், உங்களுக்கு சிவராத்திரிகள் நல்வாழ்த்துக்கள் சிஸ்டர். தேங்க்யூப்பா. உங்களுக்குமே சேம் டு you. அனைவருக்குமே சிவராத்திரி நல்வாழ்த்துக்கள். சிவபெருமானுடைய ஆசி வந்து எல்லாருக்கும் கிடைக்கட்டும். கோயிலுக்கு போகிறவங்களுக்கும் வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் எல்லாருக்குமே கிடைக்கட்டும். சரியா? ஏன்னா நான் வீட்டில் இருக்கேன், அதனால அப்படி வேண்டிட்டேன். ஆமாம், பார்த்துருக்கேன் நான் வீடியோஸில் கமெண்டில். ஆமாம், இருங்க நான் படிக்கிறேன். குட்டி கேசெக் சொல்கிறாங்க, சிஸ்டர் நான் உங்கள் லைவுக்கு தான் புதுசானா உங்கள் வீடியோவுக்கு நான் பழசு. நான் உங்களை கமெண்ட் பண்ணி லைக் பண்ணி கால் பட்டன் வரைக்கும் கொடுத்து இருக்கிறேன், சப்போர்ட் பண்ணியிருக்கேன் சிஸ்டர். நீங்கள் சேனல் தான் நினைக்கிறேன், உங்கள் சேனலுக்கு அப்போ நானும் போய் உங்களுக்கு வந்து நான் பார்த்துருப்பேன்னு நினைக்கிறேன், சப்போர்ட் பண்ணியிருப்பேன் நானுமே. What did Sophia had? என்னையா யோ, என்னது இது? தமிழ் வராதோ?
சோபியா ஹேடினா what கிளீனர்ஸா இல்லையா? அவ்வளோதான் வருது. மொபைல் குவாலிட்டி அவ்வளோதான். என்ன பண்ணுறது? லைட்டு வெளிச்சம் அது அப்படியே தான் வருது. ஒன்றே கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி பாருங்கள், வேறு என்ன பண்ணுறது? ஒரு சில லைவில் வந்து ஃபேஸும் காமிக்க மாட்றாங்க, வாய்ஸும் பேச மாட்றாங்க. ஆனால் அங்கே போகிறீங்க, லைக் போடுறீங்க, கமெண்ட் பண்ணிகிட்டே இருக்கீங்க படிக்கலனா கூட. பட் நாங்கள் ஏதோ ஒன்று உங்களுக்கு ரெஸ்பெக்ட் பண்ணணுன்றதுக்காக எங்கள் ஃபேஸை காமிச்சு பேசிகிட்டு இருக்கோம் பாரு. அதுதான் வந்து கிளியர்னஸ் இல்லைன்னா நான் என்ன பண்ணுறது சொல்லுங்கள்? பகலில் போட்டாலாச்சும் ஓரளவு கிளியர்னஸ் இருக்கும். பட் நைட்டில் போட்டால் சுத்தமாக கிளியர்னஸ் இருக்க மாட்டேது. சிஸ்டர் நான் சிஸ்டர் தான், ஜென்ஸ் இல்லை. ஓகே ஓகே, ஹைடி பார்த்துட்டேன். அப்படியா? Okay sister. இப்போ போய் நீங்கள் வந்து ரீசெண்டாக என்னுடைய வீடியோஸ் போயிட்டு நேற்று போட்டிருப்பேன். இப்போ வீடியோவுக்கு போயிட்டு நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் போய் உங்கள் சேனலுக்கு போய் சப்போர்ட் பண்ணுறேன். ஓகேவா? அப்போ தெரியும். ஓகே, thank you குட்டி. யார் அது குட்டி? நானா? சரி, ஓகே ஓகே. கோயிலுக்கு போகிறீங்களா? அப்போ இன்னைக்கு விரதமா நீங்கள்? எதுக்கு விரதம் இருக்கீங்க? கல்யாணம் ஆகணுன்ட்டா? சிஸ்டர் கவலைப்படாதீங்க, உங்கள் முகம் தெளிவாக தான் தெரியுது. அவர் உங்களை இப்படி தான் சும்மா சொல்கிறார். உங்கள் முகம் கிளியராக தான் தெரியுது சிஸ்டர். அப்படியா? Thank you. உங்கள் நேமே குட்டியா சிஸ்டர்?
டிஸ்டன்ஸ்.
என்னுடைய நியூ என்னது சப்ஸ்கிரைபர்ஸ்லாம் வர்றீங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஓகேவா சிஸ்டர்? நீங்கள் நான் லைவ் போடும்போது நீங்கள் ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக எனக்காக என்னோடய லைவுக்கு வந்து நீங்கள் ஆதரவு கொடுங்கள். ஓகேவா? எங்கே?